ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ப்ரொமோட் வந்துச்சு. அந்த ப்ரொமோட்டோ பார்க்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு நிறைய குழப்பங்கள் வரும். என்ன முத்துக்குமரன் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு. சரி, இந்த promo ல வந்து Bigboss வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டார் யார் யார் நாமினேஷன்ஸில் இருக்காங்கன்னு. இந்த விஷயத்தை நான் நேற்றே வந்து ஃபர்ஸ்ட்டாக கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்கோ 8 மணிக்கோ கொடுத்துட்டேன். சரிங்களா? நீங்களும் பார்த்துருப்பீங்க. முதல் பார்க்குற எல்லாரும் தயவு செஞ்சு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் ஒரு ஒரு நாளும் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேர் பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எக்கச்சக்கமான பேர் பார்க்குறீங்க. ஸோ மறந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. ஸோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சப்போர்ட்டிவாக இருக்கும். சரி, இப்போ Bigboss பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதில் யார் யாருன்னா Raanav, Vishal, Pavithra, Arun, Deepak, Rayan, Manjari, Jacqueline. சரி, 8 பேர் உள்ள வந்துட்டாங்க. இது முடிஞ்ச உடனே முத்துக்குமார் வந்து ரயான் அண்ட் Manjari கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறது என்னன்னா, ஆல்ரெடி 2 ஓட்டு போட்டாச்சு, இவர் வந்து எலிஜிபிள் ஆயிட்டார் எவிக்ஷனுக்கு. மறுபடியும் அவருக்கு ஓட்டு போட்டு அதை செல்லாத ஓட்டா ஏன் பண்ணணும், அதுதான் என்னோட கேள்வின்றார். அப்போ நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகும், யார் அதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு போது இப்போ லைவ்ல வந்துட்டு இப்போ தான் நாமினேஷன் விஷயங்கள்லாம் முடிஞ்சுது. அதில் பார்த்தீங்கன்னா Arun என்ன பண்ணுறாரு, ஆல்ரெடி ஜாக்லினுக்கு வந்து 2 ஓட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இவர் வேணும்ட்டு இது வந்து ஆக்சுவலாக ஓப்பன் நாமினேஷன், சரிங்களா? ஓப்பன் நாமினேஷன் போது நம்மளுக்கு தெரியும் யார் யாரை எல்லாரையுமே கொண்டு வரணும் அப்படின்ற விஷயங்கள். இவங்க என்ன பண்ணுறாரு Arun, டப்புன்னு செல்லாத ஓட்டம் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை பண்ணுறாரு. பயங்கரமான ஐடியா. ஏன்னா முத்துக்குமரன் ஆல்ரெடி சொல்லியிருப்பாரு, நான் நாமினேஷன்ஸில் வரணும் வரணும் வரணும்னு. இவர் வந்தாலும் எப்படி சேவ் ஆயிடுவார், இது அவருக்கு ஒரு பெரிய பக்கபலமாக போய்டும். அங்கே ஒரு ட்ரிக்ஸை பயங்கரமாக யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாரு, எனக்கு செல்லாத ஓட்டாலும் பரவாயில்ல, என் கண்ணு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிர்க்கு 2 கண்ணு போகணும். செல்ல இல்லை, எதிரிக்கு 2 கண்ணு போகணும், போனாலும் பரவாயில்ல, ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எனக்கு 2 கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கண்ணாவது போயிடணும், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, Arun வந்துட்டு Soundarya கிட்ட ஒன்று சொல்லுவார், இவங்க வரல, ஸோ இவங்களுக்கு நான் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி இவங்களை உள்ள இழுக்கணும், எனக்கு என்னமோ எதுக்கா தோணலன்றார். Soundarya கிட்ட சொல்றாரு, இவங்க 2 பேரும் வரல, யார் யார் வரலன்னா Soundarya வும் Muthukumaran மட்டும் தான் வரல. ஏன் அதனால இவங்களுக்கு வந்து உள்ள வரணும், அதாவது இவங்க வந்து இந்த நாமினேஷன்ஸ்ல இல்லை, இன்னொரு ஒரு ஓட்டு போட்டால் இவர் வந்துருவாங்க, ஆனால் அது எனக்கு எத்திக்கலா தெரியலன்றார். அப்படியாப்பா, சூப்பர்ப்பா. ஏன்னா உங்கள் அப்பா வந்துட்டு ஒரு துடுப்பு சீட்டு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அண்ணன் தம்பிங்கன்னு சொன்னதுக்கப்புறமா இந்த முடிவு நீங்கள் எடுத்துட்டீங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ வாட்டி நீங்கள் நாமினேட் பண்ணியிருப்பீங்க, அதுவும் எவ்வளோ ஹார்ஷான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் நாமினேட் பண்ணியிருப்பீங்க, அப்போலாம் தெரியலையா? இது பக்கா பிளானு. அதில் வந்து ஏன் எத்திக்கல்ன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாருன்னு சத்தியமாக புரியல. அதுக்கப்புறம் முத்துக்குமார் என்ன சொல்கிறேன்னா, ரயான் Deepak அண்ணா வெளியே போகிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை தான், ஆனால் நான் ஓட்டு போடணும், because நான் கப்பு ஜெயிக்கணும்னா இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி இந்த ப்ரொமோட்டு முடியுது.
ஸோ இப்போ தான் வந்துட்டு அந்த லைவ்லேயே வந்துட்டு அந்த நாமினேஷன் முடிவுகளாக வந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் பிளான் பண்ணி கரெக்டாக முத்துவையும் Soundarya உள்ளே கொண்டு வரலன்றது இங்கே ஒரு பயங்கரமாக இருந்துச்சு, வேற லெவலில். ஸோ இருந்தாலும் Muthukumaran ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் எப்போ வருவாரோ அப்போ நான் வந்து ஓட் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இங்கே Arun அதே மாதிரி தீபக் ஒரு வேலையை பண்ணார் லைவ்ல பார்த்தீங்கன்னா, தீபக் வந்துட்டு ஆல்ரெடி ராணவ் வந்துட்டார், 2 ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் வேணும்ட்டு ராணவ வந்து நாமினேட் பண்ணுறாரு. அப்போ ராணவ டென்ஷன் ஆகிட்டாப்புல, அதான் நான் வந்துட்டு அப்புறம் எதுக்கு என்ன நாமினேட் பண்ணுறீங்க, வேறு யாரும் நாமினேட் பண்ணலாமா அப்படின்னு. ஸோ இதுவும் வந்துட்டு தீபக் கிட்ட இருந்து ஒரு பெரிய அதிர்ச்சி சம்பவமாக இருக்குது. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன விஷயங்கள் தோணுது மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.